அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்கள் குடும்பத்தில் இருக்கும் அத்துணை பேரினுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக தோஷங்கள், மேலும் உங்கள் குடும்பத்தை ஆட்டி படைத்து கொண்டிருக்கக்கூடிய கண்திருஷ்டி தோஷங்கள் என அத்துணையும் நீங்க வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நான் சொல்லும் மிக எளிமையான தீப வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் இருக்கும் இடம் தெரியாமல் காணாமல் போகும். ரொம்ப அற்புதமான தீப வழிபாடு விநாயகப் பெருமானுக்கு. என்ன வழிபாடுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தகவல். அன்பு சொந்தங்களே, மாசி மகா சிவராத்திரி இந்த மாதம் 26ஆம் தேதி இரவு நீங்கள் கண் விழித்து இருந்துவிட்டால் உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்களையும் பல மாற்றங்களையும் நீங்கள் சந்திப்பீர்கள். நமது அறக்கட்டளையின் சார்பாக நாம் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே சிவதரிசனம் காண, வீட்டில் இருந்தபடியே சிவ தியானம் செய்ய, வீட்டில் இருந்தபடியே உங்கள் வேண்டுதலை சிவனிடத்தில் சேர்க்க மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழு என்ற ஒரு அற்புதமான குழுவை தொடங்கி இருக்கின்றோம். இந்த குழுவுக்கு 26ஆம் தேதி மாலை 4 மணி வரை பதிவுகள் நடைபெறும். இந்த குழு பற்றிய விவரம் தெரிந்து கொள்ள, இதனுடைய பதிவு விவரங்கள், கட்டண விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 23/2/2025 மாசி 11 ஞாயிற்றுக்கிழமை. நான் ரெண்டு விதமாக தீப வழிபாடு சொல்கிறேன். இந்த இரண்டில் உங்களால் எதை செய்ய முடியுமோ செய்யுங்கள். முதலில் சொல்வது, உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய விநாயகப் பெருமான் ஆலயத்தில் தேங்காய் எண்ணெய் தீபம், 3 தேங்காய் எண்ணெய் தீபங்கள் ஏற்றி விநாயகப் பெருமானை நீங்கள் தரிசித்து வந்தால் நிச்சயமாக உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் காணாமல் போகும். இது ஒரு வழிபாடு. அப்படி நீங்க தீபம் ஏற்றி விநாயகப் பெருமானை தரிசனம் பண்ணும் பொழுது ஓம் விக்ன விநாயகா பாதம் போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை அந்த ஆலயத்திலேயே அமர்ந்து நீங்கள் சொல்ல வேண்டும். சுவாமி, எங்களால் ஆலயத்துக்கு போக முடியாது, நாங்கள் வீட்டிலேயே செய்யலாமா? தாராளமாக வீட்டில் செய்யலாம். ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகப் பெருமான் படம் அல்லது விநாயகப் பெருமான் சிலைக்கு முன்பாக 3 தேங்காய் எண்ணெய் தீபங்கள் கிழக்கு திசை நோக்கி ஏற்றி சுவாமிக்கு ஏதேனும் நெய்வேத்தியங்கள் வைத்து ஓம் விக்ன விநாயகா பாதம் போற்றி அப்படின்னு இந்த அற்புதமான நாமத்தை 108 முறை முழு பக்தியோடு முழு சரணாகதியோடு சொல்லி விநாயகப் பெருமானை வணங்கும் அத்துணை பேருக்கும் திருஷ்டி தோஷங்கள் விலகி ஓடும், ஜாதக தோஷங்கள் விலகி ஓடும், கிரக தோஷங்கள் விலகி ஓடும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, ஒரு தகவல். வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் பெயர்ச்சியாகின்றார். இந்த சனி பகவான் பெயர்ச்சியால் எந்தெந்த ராசிக்காரருக்கு நல்லது நடக்கும், எந்தெந்த ராசிக்காரங்க பரிகாரம் செஞ்சுக்கணும், நாம் ஏற்கனவே ஒரு தெளிவான பதிவு கொடுத்துருக்கோம். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சேர்க்கிறேன், கேட்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். நமது அறக்கட்டளை சார்பாக அன்று மகா பரிகார ஹோமம் நடைபெற உள்ளது. பரிகாரம் செய்து கொள்ள வேண்டிய ராசிக்காரர்களுக்காக பரிகார ரட்சை வழங்க உள்ளோம். உங்களுக்கு ரட்சை தேவையெனில் பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.